Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா காமெடி நடிகர் VijayGanesh சார் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே சார், ஒரு காமெடி நடிகரா தாண்டி உங்க லைஃப்ல கடவுள் எவ்வளவு முக்கியம்?
ரொம்ப எனக்கு என்ன இதுவரையும் நான் நிற்கிறது காரணமே இறைவன் தான், கடவுள் தான்.
கடவுள் தான்.
ஆமாம், அவர் அவரின்றி எதுவும் அசையாது.
ஓகே, நீங்க அடிக்கடி ப்ரேயர் பண்ற காட் வந்து யார்?
முருகன்.
முருகன்.
ம்
ஓகே, எந்த கோயிலுக்கு அடிக்கடி போவீங்க?
நான் எனக்கு வந்து முருகன் எல்லா சாமியும் பிடிக்கும். அது ரொம்ப வந்து முருகன். நான் பக்கத்தில் குன்றத்தூர் பக்கம் முருகன் பக்கத்தில் தான் வீடே வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஓகே.
ஆமாம், அதாவது எல்லோரும் சொல்லுவாங்க, அந்த சிறுவாபுரி முருகன் ஒருத்தர் இருக்கார் தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஓகே.
மெட்ராஸுடைய லாஸ்ட்டில் இருக்கார். அவர்கிட்ட போங்க வீடு அமைஞ்சிருன்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கூப்பிட்டாங்க நிறைய நண்பர்கள்லாம், நான் போகல. திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு நாள் ஸ்ட்ரைக்கு, லாக்டவுன், வண்டியெல்லாம் எதுவும் வண்டியெல்லாம் அப்போ தான் இப்போ ரிலீவ் பண்ணியிருக்காங்க, கோயிலெலாம் திறக்கலை. என் வைஃப்கிட்ட அப்போ தான் வீடு வாங்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். என் வைஃப்கிட்ட சொன்னேன், சிறுவாபுரி போயிட்டலாம்னா போகலான்னாங்க. ரெண்டு பேரும் கார் எடுத்துகிட்டா நேராக போயிட்டோம். கோயில் பூட்டிருக்கு, உள்ளே யாருமே விடலை.
ஓ
வெளியில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு தேங்காய் உடைச்சிட்டு முருகா அப்படின்னு வந்தோம். ஒரு ஏழு வாரம் போனோம். அதுக்கப்புறம் வீடு அமைஞ்சிருச்சு.
சூப்பர் sir.
அந்த முருகன் இந்த முருகன்ட்ட சொல்லி குன்றத்தூர்லேயே. ஆமாம்.
Okay okay. இப்போ நீங்க சொன்ன இன்சிடென்ட் தாண்டி வேற ஏதாச்சும் ஒரு இதுல வந்து கடவுள் இல்லைன்னா இது நடந்திருக்காதுப்பா அப்படின்னா என்ன சார்?
ஆ என் வாழ்க்கையில் நிறையா இருக்குமா இறைவன். நான் வந்து ஏன்னா சினிமாவுக்கு வரும்போது எந்த சப்போர்ட்டும் இல்லை எனக்கு, எந்த சப்போர்ட்டுமே தெரியாது, யாரும் தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு குருட்டாம்போக்கில் ஒடியாந்தேன் சென்னைக்கு. ஒடியாந்து அங்கங்கே ரொம்ப போராடி ரொம்ப போராடி கஷ்டப்பட்டு அப்படி வந்து கடைசியில் இறைவன் முரு கடவுளை நம்பினேன். அது கண்டிப்பாக இன்றைக்கி வரையும் சினிமா சாப்பாடு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் நான்.
ஓகே சார்,
அதனால் இதை விட்டு வேறு எந்த தொழிலும் எனக்கு இல்லை. சினிமாவுக்குள்ளே தான், எங்கிட்ட ரவுண்ட் அடித்தாலும் சினிமாவுக்குள்ளே தான் இருப்பேன்.
இப்ப வந்து கடவுள்கிட்ட வந்து டீலிங் வச்சது உண்டா? இதை நீங்க செஞ்சீங்கன்னா நான் இது செய்யறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது டீல்லாம் வச்சிருக்கீங்களா கடவுள்கிட்ட?
அது எப்படி கேட்க முடியும் கடவுள்கிட்ட? ஏமா ஆ
இல்ல ஒரு சில பேரும் சொல்லுவாங்களே, இது நடந்துருச்சுன்னா வந்து மொட்டை போடுறேன், இது நடந்துச்சுன்னா வந்து காவடி தூக்குறேன், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்க?
நான் மொட்டை போடணும்னு வேண்டிக்கிட்டேன், கடவுள் சொல்லிட்டா என் தலை ஏற்கனவே தலை மொட்டையாக இருக்குது, ஏன்டா இல்லாத வந்து என்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாருமா. அதாவது இறைவனை கும்பிடும்போது நீ அதை செய் இதை செய்யு கேட்கக்கூடாதுன்னு பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஞானிகள்லாம் சொல்லியிருக்காங்க. நீ வழிபட்டுட்டு வா முருகா பார்த்துக்க, உனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு வந்துரு, அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நீ வந்து எனக்கு இத்தனை வருஷத்தில் அது செட் ஆகணும், இத்தனை வருஷம் இத்தனை கோடி ரூபா வரணும்னு நடக்காது. இறைவன்கிட்ட நீ வந்து கோரிக்கை வச்சே நடக்காது. மனசார கும்பிடுங்க, எல்லாமே நடக்கும்.
ஓகே சார், இப்ப ஏதாச்சும் விரதம்லாம் இருந்து நீங்க வந்து வழிபட்டிருக்கீங்க?
ஆ நான் கா பால் குடம் இருப்பேன், எங்கள் குலசாமி கோயில் பால் குடம் இருப்பேன். இப்போ கூட இந்த வர வருஷம் பிப்ரவரியில் போனோம். இப்போ இந்த குன்றத்தூர் முருகனுக்கு நான் இடையில உடம்பு கொரோனாவில் பாதிச்சு ஒரு பதிமூணு நாள் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் படுத்திருந்தேன். ஆள் பொழப்பனா இல்லைன்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது.
அப்போ முருகனை வேண்டிக்கிட்டேன், காவடி எடுக்கிறேன்னு. தைப்பூ தைப்பூசத்துக்கு உனக்கு காவடி எடுக்கிறேன் முருகான்னு வேண்டிக்கிட்டேன். அது எடுக்கணும் இந்த வருஷம். போன வருஷம் எடுக்க முடியல, இந்த வருஷம் தான், இந்த வருஷத்துலேருந்து எடுக்கணும்.
ஓகே. இப்ப அதை தாண்டி வேற ஏதாச்சும் வந்து விரதங்கள், இப்ப விரதம்லாம் வருதுல்ல, இந்த இதுல வந்து ஒண்ணு ஒண்ணு விரதம் இருந்து பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி விரதம்லாம் நீங்க இருந்திருக்கீங்களா?
ஆமாம்.
அது எப்படி கடைபிடிப்பீங்க?
இல்லை, நான் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன் ஒரு வாட்டி.
ஓ.
அப்போ விரதம் இருந்தேன், ஒரு வாரம் தான் இருந்தேன். ஒரு வாரம் வந்து போயிட்டு வந்து ஐயப்பனை சாமி கும்பிட்டு இருந்தேன். விரதம் கண்டிப்பாக எப்போதுமே சாதாரண நாளில் விரதம் இருந்தாலே நல்லது உடம்புக்கு.
ஓ, அப்படி சொல்றீங்க.
ஆமாம், அந்த என்வி இன்விலாம் அதிகமாக சாப்பிட, காய்கறி நிறையா சாப்பிட்டாலும் அது ஒரு விரதம் மாதிரி தான். அது இருந்தாலும் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நான் இப்போல்லாம் குறைச்சிட்டு வந்துட்டேன் நிறையா. காய்கறி நிறைய சாப்பிட்றோம். வாரத்தில் நாலு நாள் எங்கள் வீட்டில் சைவம் தான். ரெண்டு நாள் தான் அந்த ஞாயிற்றுக்கிழமையும் புதன்கிழமையும் தான் ஏதாவது அந்த வாடகை வீடை காட்டுவாங்க. முதல்ல காய்கறி தான் நிறையா. அதே மாதிரி பசங்களும் இப்போ பையங்களும் காய்கறி நிறையா விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
உங்க குடும்பத்துல உங்களை தாண்டி வேற யார் வந்து ரொம்ப கடவுள் பக்தி அதிகம்?
என் மனைவி,
அவங்களுக்கு எந்த கடவுள் ரொம்ப பிடிக்கும்?
அந்த அம்மாவுக்கு அம்மன் சாமி ரொம்ப பிடிக்கும்.
ஓ.
பெண்கள்னாலே அம்மன் சாமி ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க.
அ-
உங்களுக்கு எந்த உங்களுக்கு எந்த சாமி பிடிக்கும்?
எல்லா சாமியும் பிடிக்கும் மொத்தமா.
ஆசாமியை தவிர.
அஸ்- எல்லா சாமியும் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். எல்லா சாமியும் பிடிக்கும்.
ஆ சரி சரி.
உங்களுக்கு முருகனை தாண்டி வேற கடவுள் மேல?
இது சிவன், சிவனை பிடிக்கும். ஏன்னா அவர் தானே அப்பா. அப்புறம் பையன் விநாயகர்.
ஆ.
எல்லா கடவுளையும் பிடிக்கும். முருகன் கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும்.